அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அத்தியாயம் பதினைந்து, வசனம் முப்பத்தி ஒன்பது நாற்பதாவது வசனங்கள். கால ஷைத்தான் சொல்லுகிறான், ரப்பி என்னுடைய இறைவா, பிமா அகுவைத்தனி என்னை வழித வழிதவறு செய்ததின் காரணமாக, வழிகெடுத்ததின் காரணமாக, லஉஸய்யினன்ன லஹும் ஃபில் அர்தி, ஆதமுடைய மக்கள் ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நான் அலங்கரித்து காட்டுவேன். ஒரு தீய செயலை கூட நல்ல செயலாக நான் காட்டுவேன். இதற்குண்டான விளக்கம் அதுதான். ஒரு தவறான செயலை கூட ஒரு நன்மையான செயலாக அவர்களுக்கு நான் காட்டுவேன். நிறைய நபர்கள் அதுதான், தாம் போகக்கூடிய அந்த பாதைகள் தவறாக இருந்தாலும் பல நபர்கள் அதை எடுத்து வச்சாலும் அதை நியாயப்படுத்தக்கூடிய காரணங்களை சொல்லி கொண்டு சென்று கொண்டே இருப்பார்கள். நிறைய நபர்களுடைய விஷயம் அதுதான். வல்ல ஒகுவி என்னகும் அஜ்மயின், நிச்சயமாக அவர்களை அனைத்து நபர்களையும் வழி தவறும்படி வழி எடுப்பேன் என்று இறைவன் மீதே சத்தியமிட்டு சொல்லுகிறான். அடுத்து ஒரு வார்த்தை ஷைத்தான் சொல், இல்லா இபாதக மின்ஹுமுல் முஹ்லசீன், ஆதமுடைய மக்கள் இருந்து இஹ்லாஸாக மன தூய்மையோட உன்னை வணங்கக்கூடிய அந்த நபர்களை தவிர மற்ற எல்லா நபர்களுமே நான் வழிகெடுப்பேன் என்று சொல்லுகிறான். இந்த ஆயத்துக்குண்டான தஃசீரா அபூ சயீதினில் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸு முஸ்னத் இமாம் அஹ்மது, தபரானி, அபு நைம் போ முஸ்னத் அபு யாலா போன்ற ஹதீஸ் நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷைத்தான் சொன்னான், இறைவா உன்னுடைய மகத்துவத்தின் மீது உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக ஆதமுடைய மக்கள் அனைத்து நபர்களையும் நான் வழி எடுத்து கொண்டே இருப்பேன். எதுவரை தெரியுமா? அவர்களுடைய உடல்கள்ல அவர்களுடைய உடல்கள்ல ரூஹுகள் இருக்கிற காலங்கள் வரை, அதாவது மௌத்தா போகிற காலம் வர ஆதம்னுடைய மக்கள் ஒவ்வொரு நபர்களையும் நான் வழி எடுத்து கொண்டேன் என்று கொண்டே இருப்பேன் என்று ஷைத்தான் இறைவன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறான். படைத்த இறைவன் என்ன சொன்னா தெரியுமா? என்னுடைய அடியார்கள், நீ வழிகெடுக்கக்கூடிய என்னுடைய அடியார்கள் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடும் காலமெல்லாம், நீ வழிகெடுக்கக்கூடிய என்னுடைய அடியார்கள் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் அவர்களை நான் மன்னித்து கொண்டே இருப்பேன் என்று ஷைத்தானுக்கு இறைவன் பதிலளித்தான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் நம்ம பொடுபோக்குத்தனமாக தானே இருக்கிறோம். நம்ம என்னைக்கு நம்ம பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருப்போம்? ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் பாவ மன்னிப்பு தேடுவோம்.